பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், தொகுதி பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து நம்ம எல்லோரும் அன்போடு வரவேற்ற நம் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்கள், பொருளாளர் அருமை சகோதரி திலகபாமா அவர்கள், இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற தலைமை நிலை செயலாளர் செல்வகுமார் அவர்கள், கிழக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் வைத்தி அவர்கள், இங்கே இருக்கின்ற உழவர் பேரியக்கத்தின் தலைவர் ஆலயமணி அவர்களும் செயலாளர் வேலுச்சாமி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் வெங்கடேசன் அவர்கள், சதா அவர்கள், சிவா அவர்கள், பசுமை தாயகத்தின் செயலாளர் தம்பி அருள் அவர்கள், நம்முடைய தேர்தல் பணிக்குழு தலைவர் ஜெயராமன் அவர்கள், மேடையில் இருக்கின்ற ஷேக் மொஹிதீன் அவர்கள், நிர்மலா ராசா அவர்கள், பொன்மலை அவர்கள், நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் NT Shanmugam அவர்கள் உள்ளிட்ட இங்கே மேடை இங்கே எதிரில் உட்கார்ந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் இங்கே அதிக அளவிற்கு வருகை தந்திருக்கிறீர்கள். முக்கியமாக நாம் 100 சட்டமன்ற தொகுதியிலே தேர்வு செய்திருக்கின்றோம். அந்த தொகுதியில் உள்ள பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட இங்கே அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். 100 நாட்கள் நடைபயணம் முடிந்திருக்கிறது. மிக வெற்றிகரமாக நீங்கள் இந்த நடைபயணத்தை நடத்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் மட்டுமல்ல, என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் உங்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன். நீங்கள் தான் இந்த நடைபயணத்தை வெற்றிகரமாக நடத்திருக்கிறீர்கள். இதுவரை இப்படி ஒரு நடைபயணத்தை தமிழ்நாட்டில் யாரும் நடத்தியது கிடையாது. எத்தனையோ தலைவர்கள் நடைபயணம் நடத்தியிருக்கின்றார்கள். வைகோ அவர்கள் நடந்திருக்கிறார், குமரி அனந்தன் ஐயா அவர்கள் இப்படிதான் நடந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்பு சில தலைவர்கள் எல்லாம் இந்த நடைபயணம் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக. ஆனால் நம்முடைய நடைபயணம் ஒரு வித்தியாசமானது. இது இந்த நடைபயணம் மூலமாக ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று, ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்று, ஒவ்வொரு மாவட்டத்தில் அங்கே மக்களை சந்தித்து அங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை எடுத்து ஆர்ப்பாட்டம், போராட்டம், அங்கே ஒரு பேனர் வைத்து திடீர் போராட்டம், திடீர் ஆர்ப்பாட்டம், அதன் பிறகு ஒரு மாலையில நடைபயணம், அதன் பிறகு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டங்கள். இதெல்லாம் ஆளும் கட்சி திமுக கூட இப்படி செய்ய முடியாது. தலைமையிலிருந்து உங்ககிட்ட நான் ஒரு பைசா கூட கொடுக்கல, நீங்களே எல்லாமே பார்த்து நீங்களே செலவு பண்ணி இவ்வளோ பெரிய எல்லாமே தமிழ்நாடு முழுவதும் இந்த நடைபயணம் வெற்றிகரமாக நடந்திருக்கிறது. இன்னைக்கு இந்த சந்திப்பின் நோக்கம், அடுத்தது நம்ம என்ன செய்யணும். நான் தொடக்கத்தில் கொஞ்சம் பேசிட்டு நடைபயணத்தை பற்றி தான் பேசலாம் தான். அதன் பிறகு என்னன்னா, எனக்கு பிறகு செல்வகுமார் அவர்களும் அருள் அவர்களும் அடுத்தது நம்ம என்ன, ஏன்னா உங்களை நான் அடுத்தது மாசம் மாசம் நான் சந்திக்க போறேன். இந்த சந்திப்பு நம்ம பனையூர்ல நடந்திருக்கணும், அங்கே இடம் இல்லை, அதனால இங்கே மண்டபத்தில் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா உங்களை மாசம் மாசம் சந்திச்சு என்ன அப்டேட், என்ன பண்ணிருக்கிறீங்க, என்ன செய்யணும். ஏன்னா நமக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சி, எத்தனையோ எம்எல்ஏக்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் திமுகவை விட நல்ல கட்சி பாட்டாளி கட்சி, நல்ல செயல் திட்டம் வைத்திருக்கின்ற கட்சி, நல்ல கொள்கைகள் வைத்திருக்கின்ற கட்சி, நல்ல இளைஞர்கள் வைத்திருக்கின்ற கட்சி, அதிக இளைஞர்கள் வைத்திருக்கின்ற கட்சி, மக்கள் மனதில் இடம்பெற்றிருக்கின்ற கட்சி. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்ன வித்தியாசம்னா, தேர்தல் நேரத்தில் திமுக காரங்க பூத்துல அவங்க அங்கதான் கரெக்டா எங்க போக்கஸ் பண்ணுமோ அங்க பண்றான். நம்ம தேர்தல் வரைக்கும் நம்ம எல்லாம் போவோம், களத்துல போவோம், போராடுவோம், சத்தம் போடுவோம், எல்லாரும் பண்ணுவோம், வீடு வீடா போவோம், அவ்வளோ உழைப்பு நம்ம பண்ணுவோம். ஆனா கரெக்டா அவன் அங்க மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி அங்க மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணி ஆளுகளை யாருன்னு பார்ப்பான். அது பிறகு யாரு ஓட்டு போடலன்னு அவங்கள கூட்டிட்டு வருவான், யார் ஓட்டு இல்லை அவங்கள வச்சு கள்ள ஓட்டு போடுவாங்க. இதுலதான் நமக்கும் அவங்களுக்கும் கேப் ஆயிடுச்சு. இந்த கேப்பை மட்டும் நம்ம ஃபில் பண்ணிட்டோம்னா நம்ம தான் ஆளுங்கட்சி. ஏன்னா அவ்வளோ நம்ம கிட்ட இருக்கு. நம்ம உழைப்பு 36 வருஷமா நம்ம கட்சி, 36 வருஷம் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு, எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஆனா இந்த இடத்துல மட்டும்தான் நமக்கு பெரிய ஒரு கேப் இருக்கு. இந்த கேப்பை ஃபில் பண்ணாதான் நம்ம வருகின்ற தேர்தல் நம்ம வெற்றி பெறுவோம். அதன் பிறகு நம்ம ஆளுங்கட்சியா வரணும். அதனால இப்போ நம்ம அந்த அடித்தளத்தை, இந்த பற்றாக்குறையை எப்படி செயல் பண்ணணும். இப்போ நமக்கு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அதில் இப்போ இந்த எஸ்ஐஆர்னு சொல்றாங்க. இந்த எஸ்ஐஆர் வந்தனா அதுவும் நம்ம ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கணும். அது எஸ்ஐஆர்னா என்ன, பிஎல்ஓனா என்ன, பிஎல்ஏனா என்ன, எல்லாமே இப்போ விளக்கி சொல்லுவாங்க. அது உங்கள் வேலை என்ன, நீங்க என்ன செய்யணும் கீழே.
நீங்க எல்லாமே தலைவர்கள், நீங்க தான் லீடர்ஸ். அங்க உங்க தலைமையில தான் இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இல்ல நீங்க அப்படியே மேல ஓட்டமா அப்படியே போனோம்னா நீங்க அதெல்லாம் இன்டெப்தா அதெல்லாம் என்னன்னு உங்களுக்குள்ள ஊறி இருக்கணும். ஏன்னா அடுத்தது இங்க வந்திருக்கிறவங்க நிறைய பேர் அடுத்தது இன்னும் ஒரு 4-5 மாசத்துல நீங்க எல்லாம் எம்எல்ஏ ஆக போறீங்க. அதுல ஒரு சில பேர் அமைச்சராக ஆக போறாங்க. அதன் பிறகு இன்னொரு 3-4 மாசத்துல டிஸ்ட்ரிக்ட் சேர்மனா இருப்பீங்க, யூனியன் சேர்மன், நிறைய இருக்குது அதுல. அதனால அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்க எலெக்ஷனுக்கு, நீங்க நிக்க போற எலெக்ஷனுக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு மட்டும் இல்ல, இன்னும் ஒரு 3 மாசம் தான். நான் சொன்னேன் தருமபுரியில் 108 நாள், தருமபுரியில் சொன்ன 108 நாள், அடுத்த 108 நாள் நோட்டிபிகேஷன் வரப்போகுது. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் வந்து பிப்ரவரி 25க்கு முன்னாடி நோட்டிபிகேஷன் வரணும் வெஸ்ட் பெங்காலுக்காக. அப்போ தமிழ்நாடு என்ன ஒரே நோட்டிபிகேஷனா கொடுப்பாங்க. வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, அசாம் எல்லாமே ஒரே நோட்டிபிகேஷன் கொடுப்பாங்க, கேரளாலாம். அப்போ 108 நாள்ல வருது நோட்டிபிகேஷன் வருது. நோட்டிபிகேஷன் வந்துருச்சுன்னா இந்த கவர்மெண்ட் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ஒண்ணுமே இருக்க போறது கிடையாது. அப்போ அதுக்கு நீங்க எடுத்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உணர்வு பூர்வமா நீங்க களத்துல வேலை செய்யணும். அதனால தான் அடிக்கடி உங்களை நான் சந்திக்க போறேன். நான் அது நான் இறுதியா மறுபடியும் நான் பேச போறேன் நான் அதில். அதன் பிறகு நம்முடைய ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இல்லை, போராட்டம் சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாம் போராட்டம் பண்ண போறோம். அது எப்படி பண்ண போறோம் எனக்குன்னா ஒரு யோசனை, அது நீங்க கருத்து கூட சொல்லுங்க, பேசுறப்போ சொல்லுங்க. நான் இறுதியா மறுபடியும் நான் சொல்றேன். 234 தொகுதியிலையும் இந்த போராட்டம் நடக்கணும். ஒரு தொகுதிக்கு ஒரு இடத்துல, ஒரு மாவட்ட லெவல்ல இல்லாம, ஒரு மாவட்ட செயலாளர் லெவல் இல்லாம, ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதியிலையும் அங்க ஒரு அங்க ஆனா பொறுப்பு, அங்க யாராவது பொறுப்பு தலைமையில் அங்க சிறை செல்கின்ற அந்த போராட்டம். ஏன்னா இது மிக மிக முக்கியமான ஒரு போராட்டம். இது அமைதியா ஒரு சின்ன கல்லு கூட, ஒரு சின்ன பிரச்சனை எங்கேயுமே இருக்கக்கூடாது, சின்ன பிரச்சனை இருக்கக்கூடாது. அந்த மாநாடு எப்படி நடந்ததோ அதே மாதிரி இருக்கணும், அமைதியான முறை. ஆனா லட்சக்கணக்கான மக்கள் சிறைக்கு செல்லணும். எங்க திருநெல்வேலியில, தூத்துக்குடியில, நம்ம எங்க ராமநாதபுரத்துல, எல்லா இடத்துலயும் அங்கங்க அங்கங்க போய் மக்கள் எல்லாரும் வடபகுதியில, மேற்கு பகுதியில் எல்லாமே போகணும், திட்டமிட்டு பண்ணணும். இது வந்து மிக மிக முக்கியமானது. இந்த திமுகவை இந்த தேர்தலில் தோல்வி அடைய வைப்பது இந்த மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தினால் மிகப்பெரிய தோல்வி வரும். அது பக்கம் இருக்கும். மறுபடியும் நான் அதெல்லாம் நான் மறுபடியும் நான் பேசுவேன். நான் இங்கே மேடையில் இருக்கேன், சுருக்கமாக சொல்லுங்க நீங்க அப்படின்னு உங்க கருத்தெல்லாம் சொல்லுங்க. இல்லை நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து இருக்கு, அங்கே களத்தில் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு, அங்கே பிரச்சனை இருக்கு, இப்படி பண்றாங்கன்னா உங்க கருத்துன்னு சொன்னாலும் எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க களத்தில் இருக்கிறீங்க. மறுபடியும் நான் இந்த 100 நாள் அந்த நடைப்பயணத்துக்கு வரேன். நான் இந்த 100 நாள் நடைபயணத்துக்கு முன்பு என்னுடைய மனநிலையை பற்றி உங்களுக்கு தெரியும், ஓரளவுக்கு தெரியும். சில பேருக்கு நல்லா தெரியும், எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும் என்ன மனநிலையில் நான் இருந்தேன், எவ்வளோ மன அழுத்தத்தில் இருந்தேன், நான் மன உளைச்சல்ல இருந்தேன். நான் இவ்வளோ காலமாக என் வாழ்க்கை முழுவதும் நான் கட்சிக்கும் ஐயாவுக்கும் உண்மையை தான் நான் உழைச்சிட்டு இருக்கிறேன். இனியும் அப்படி தான் நான் இருக்க போகிறேன். நான் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இது ஒரு வித்தியாசமாக வேறு விதமான ஒரு சூழல் உருவாக்கிடுச்சு. சரி, அப்போ என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அப்புறம் தான் என்னுடைய அருளும் ஒரு யோசனை சொன்னாப்புல, ஒரு நடைப்பயணம் பண்ணலாம், இந்த மக்கள்கிட்ட நேரடியாக போய் பார்க்கலாம், சந்திக்கலாம் சொல்லிட்டு ஒரு, அதுவும் எனக்கு தொடக்கத்தில் அது நடைப்பயணமா, அது எப்படி செய்யலாம், அது குறுகிய காலத்தில் செய்ய முடியுமா? ஏன்னா ஒவ்வொரு நடைப்பயணமும் சில கட்சியில் 6 மாதம் திட்டமிடுவாங்க. 6 மாதம் திட்டமிட்டு, இதுக்கு முன்பு ஒருத்தர் பண்ணார், நடைப்பயணம் பண்ணார். அதை எப்படி பண்ணாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அது சொல்ல வேண்டாம், இப்போ சொல்ல வேண்டாம். இல்லை, அதில் இப்போ முடியுமான்னு அப்புறம் சரி இறங்கிடுவோம் ஒரு நம்பிக்கையில். அன்னைக்கு தொடங்கின நாளும் ஐயாவுடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான். அன்னைக்கு தொடங்குறப்போ எனக்கு மனசுலலாம் அவ்வளோ வலியோடு தான் தொடங்கினேன் நான். சரி பண்ணிடலாம். அப்புறம் திருப்பூர் ஒரு முருகனை பார்த்துட்டு, முருகா எல்லாத்தையும் பார்த்துக்கப்பா அப்படி சொல்லி முருகனையும் விட்டுட்டு நடைப்பயணம் போக போக அது முதல்ல ஒரு 4-5 நாளில் கொஞ்சம் ட்ரையல் அண்ட் எரர், ட்ரையல் அண்ட் எரர், கூட்டம் நடக்கிறது, வருது போகிறது அதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு வாரம் போனோடனே அப்படியே டக்கு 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 டக்குன்னு போட்டி போட்டுக்கிட்டு நீங்கள்லாம் அவ்வளோ போட்டி போட்டு அப்படி செஞ்சாங்களா, ஓஹோ நான் இப்படி செய்யணும், அவ்வளோ போட்டி போட்டு ஒவ்வொருத்தவங்களும் போட்டி போட்டுட்டு மிக சிறந்த முறையில் நீங்கள் அத்தனை பேரும் நீங்கள் நடைப்பயணத்தை வெற்றி பெற வைத்த உங்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இப்போ என்னடா அதுக்குள்ளே முடிஞ்சு போச்சான்னு எனக்கு ஒரு ஐயோ இன்னொரு ஒரு மாதம் இருந்திருக்கலாமே நடைப்பயணம். ஏன்னா அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் சொன்ன அன்றைக்கே சொன்னேன், நான் 28 ஆண்டுகள் நான் தீவிர பொது வாழ்க்கையில் ஆக்டிவ் பப்ளிக் லைஃப்ல 28 வருஷமா நான் இருக்கிறேன். அதுக்கு முன்பு நான் ஐயா கூட வந்து போயிட்டு இருக்கிறது அது வேற. நான் களத்தில் 28 வருஷமா நான் இருக்கிறேன். நான் இந்த 28 ஆண்டுகள் எத்தனையோ நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கிறேன். ஆனால் எனக்கு மிகவும் பிடித்த இந்த நிகழ்ச்சி வந்து இந்த 100 நாள் நடைப்பயணம் அவ்வளோ நல்லா இருக்கு எனக்கு. அது இல்லாமல் எனக்கு இந்த மாலையில் அந்த கூட்டம் நடக்கிற கூட்டத்தை விட காலையில தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. சில பேர் கேட்பேன், என்னடா நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு கூட்டத்தை கூட்டணுமே அப்படிலாம். ஆனால் அது காலையில போகிறது தான் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. சாயங்காலம் போகிறது ஒரு பொதுக்கூட்டம், ஒரு நடைப்பயணம், ஒரு கூட்டம் அங்கெல்லாம் இருக்குது, பேசுறதெல்லாம் அதுதான் ஒரே மாதிரி தான். நான் காலையில் போய் ஒவ்வொரு பகுதிக்கும் போய் பார்த்து அது நானும் நிறைய கற்றுக்கிட்டேன். நான் சேலத்துக்கு நான் எத்தனையோ முறை போயிருக்கிறேன். இந்த முறை நான் சேலத்துக்கு போனது எவ்வளோ நான் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். டெல்டாவுக்கு நான் எத்தனையோ முறை நான் போயிருக்கிறேன். இந்த முறை போனது வித்தியாசமா அங்கே கிட்ட போய் இறங்கி நின்று களத்தில் போய் மக்களை பார்த்து பேசி கீசி ஒவ்வொருத்தங்கிட்டையும் பேசுகிறப்போ ஒவ்வொரு பகுதியில் விவசாயிகள் பிரச்சனை, நெசவாளர் எப்படி நெசவு பண்ணுறது, பட்டு புடவை எப்படி கைத்தறியில் கட்டுறது அப்படின்னு அவ்வளோ கஷ்டம், சாதாரணமாக இல்லை. அதை நேரடியாக போய் பார்க்கறது. மீனவர்கள் பிரச்சனை, அப்புறம் மகளிர் பிரச்சனை, ஒவ்வொரு பகுதி சின்ன சின்ன சில ஊரில் சின்ன சின்ன திண்டுக்கல்ல நான் சொன்னேன்ல, அந்த சின்ன தடுப்பணை பிரச்சனைக்காக உள்ளே போனோம். அங்கே முன்னாடி பார்த்தா நாங்கள் போகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து 2-3 பேர் கத்தி எடுத்து வந்து மிரட்டினாங்க. ஒரு 6 மாதத்துக்கு முன்னே 2 பேர் வெட்டிட்டாங்க. அந்த தடுப்பணை உள்ள பார்க்கக்கூடாதுன்னு. ஆனாலும் என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் வாங்க, உள்ள போயாச்சு. நாங்கள் போய் பார்த்தது, உள்ள போய் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு 5-6 பேர் வந்துட்டு பைக்கில் வந்துட்டு அப்படியே மிரட்டிட்டு போறாங்க, பார்க்குறாங்க. இதெல்லாம் நடந்திருக்குது. இல்லை சரி, இதெல்லாம் நம்ம வெளியில என்ன இருக்கு. ஆனாலும் அங்கே இருக்கிற பிரச்சனை முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தீர்வு. ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு பிரச்சனை தீர்வு. இன்னும் ஒரு 4 மாவட்டத்துக்கு 4-5 மாவட்டத்துக்கு நல்லா போக முடியல. அதனால என்னால் இந்த முடிக்கணும். இந்த ஒரு 100 நாள்ல இடையில 5 நாள் கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அந்த பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால நம்ம தள்ளி வச்சுட்டாங்க. இப்போ இந்த கண்டிஷன் அந்த கண்டிஷன்லாம் போட்டாங்க. ஆனாலும் இந்த நடைபயணம் மிகப்பெரிய வெற்றி. அதற்கு அதனால தான் எனக்கு மீண்டும் மீண்டும் இதில் உங்களுக்கு என்னுடைய நன்றிகள் தெரிவிக்கணும். இப்போ என்னன்னா, நடைப்பயணம் முடிச்சதுக்கு பிறகு ஃபாலோ அப் நீங்க பண்ணணும். நீங்க நான் நிறைய இடத்துல வந்தோம், பார்த்தோம், மக்கள்கிட்ட சொல்லிட்டோம். ஆனா அடுத்தது நீங்க அங்க போராட்டம் பண்ணணும் உங்க தலைமையில. இதுதான் முக்கியமான ஒரு செய்தி அன்னைக்கு எடுத்துக்கங்க. ஏன்னா இப்போ இந்த மீனவர்கள் பிரச்சனைனா நீங்க அங்க இப்போ மீன் வளைவு அந்த இதுவா தூண்டில் முள் வளைவாங்க, அதுக்கு நான் போகணும். அங்க நம்ம கட்சி போராட்டம் பண்ணணும். இப்படி ஒவ்வொரு பகுதியிலையும் அங்கே சிப்காட்டா அங்கே ஒரு போராட்டம் பண்ணணும். ராணிப்பேட்டையில் அந்த குரோமியம், அதன் பிறகு நம்ம ஃபாலோ பண்ணி ஒரு கூட்டத்தை கூட்டி போராட்டம் பண்ணாதான். இப்போ நான் பேசுனதுனால எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு அதிகாரிகள் நான் போறது முன்னாடி 2 நாளுக்கு முன்னாடி போனாங்க, இல்லாட்டி 2 நாளுக்கு பிறகு அமைச்சர்கள் அதிகாரிகள் போயிட்டு அதுக்கு நான் வந்து செய்யணும். ஆனாலும் அதன் பிறகு அமைதியா ஒரு சூழல். அது உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க தான் நிக்க போறீங்க எலெக்ஷன்ல. உங்க எலெக்ஷனுக்காக நீங்க இன்னைக்கு நீங்க போராடணும். உங்க எலெக்ஷன் மட்டும் இல்லை, நம்ம கட்சியினுடைய எதிர்காலம், நம்ம கட்சியினுடைய எதிர்காலம். இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்று நமக்கு அடுத்து நம்ம இலக்கு, பெரிய இலக்குகள் நாம் வைத்திருக்கின்றோம். அதனால இதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக இதை செயல்படுத்த வேண்டும், அதை செயல் வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நடைபயணம் சம்பந்தமாக நான் ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுக்க போறேன்.
எவ்வளோ என்னென்ன நம்ம பண்ணியிருக்கிறோம் எல்லாமே படம், இந்த ஒவ்வொரு பகுதிக்கு என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது. கும்மிடிப்பூண்டியில் நம்ம போனோன்னா அங்கே இன்டலெக்சுவல் சிட்டி அது மாதிரி என்ன பண்ணு, கொடுங்கையூர் இந்த மாத்தூரில் அந்த குப்பை உலை எரிக்கிறது அது வேண்டாம், இன்சினரேட்டர் வேண்டாம், இப்படிலாம் ஒவ்வொரு பகுதிக்கும் நம்ம போய் பார்த்து பண்ணியிருக்கிறோம். நம்ம அதில் தொடர்ந்து அது போராட்டம், நீங்கள் போராட்டம் மூலமாக நீங்கள் அவசியமாக நீங்கள் அதை செயல்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதனால் மறுபடியும் நான் இவங்கெல்லாம் பேசி என்னென்ன விளக்கம், இன்னைக்கு பூத் எப்படி என்னென்ன பண்ணணும், ஏன்னா நீங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்னென்ன என்ன புதுசாக சொல்ல போகிறாங்க, நாங்கள் பார்க்காததான் அது அப்படிதான் உங்கள் மைண்டில் இருக்கும். அது எனக்கு தெரியும், அதுவும் தெரியும். நான் 20-30 வருஷமா நான் பார்க்காததான் பார்த்துருக்கீங்க. 30 வருஷமா அது நம்ம செயல்படுத்த முடியலையே. ஏன்னா நமக்கு என்னன்னா வாக்காளர்கள் ஓட்டு போட இருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு ஒரு பூத்தில் இப்போ 800 ஓட்டுல நம்ம 400 ஓட்டு வாங்கியிருக்கிறோம், சில பூத்தில் 600 ஓட்டு வாங்கியிருக்கிறோம். ஆனா இந்த திட்டத்தை நீங்க செயல்படுத்தீங்கன்னா 400 ஓட்டுக்கு பதிலாக 500 ஓட்டு நம்ம வாங்குவோம். சாதாரணமா ஒண்ணுமே நீங்க பண்ண வேண்டாம், அவங்களை யாருன்னு பார்த்து அவங்கள பேசி போட்டு பண்ணணும். ரெண்டாவது என்னன்னா, இப்போ இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமா நீங்க ஒரு ரிவ்யூ, அது டிராஃப்ட் லிஸ்ட் ஒன்று கொடுக்க போறாங்க டிசம்பர் 4ஆம் தேதி நினைக்கிறேன். இதெல்லாம் போய் பார்த்துட்டு ஒரு பட்டியல், வாக்காளர் பட்டியல் வந்து ஒரு டிராஃப்ட் பட்டியல், உத்தேச பட்டியல் ஒன்று கொடுப்பாங்க. அந்த உத்தேச பட்டியல் நீங்க எல்லாமே எடுத்துக்கிட்டு கையில வச்சுக்கிட்டு உங்க கிட்ட இருக்கிற பூத், நம்ம பூத் நிர்வாகிகிட்ட கொடுத்து வீடு வீடா போய் இது உண்மையா இல்லை விட்டு போயிட்டாங்களா, யாருக்காவது இந்த பட்டியல நம்ம ஓட்டு போறோம் பட்டியல இல்லையா, மிஸ் ஆயிடுச்சா, அப்ப கேட்டாதான் கிடைக்கும். இல்ல ஒண்ணுமே பண்ண முடியாது, எலெக்ஷன் நேரத்துல ஒண்ணும் பண்ண முடியாது. அதான் இது முக்கியமானது, இதை அவசியமா நீங்க அதை செய்யணும். அதுக்கப்புறம் இந்த போராட்டத்தை பத்தி நான் இறுதியா நான் பேசுறேன். நான் இப்ப யாருப்பா அருள் நீ பேசுறியா? அருள் இப்போ பேசி உங்களுக்கு இதை என்ன என்ன செய்யணும் அதை விளக்கி, எஸ்ஐஆர்னா என்ன எல்லாம் கொஞ்சம் விளக்கி சொல்லு.
பசுமை தாயத்தினுடைய.